அடடா, விவசாயம் பண்ணுறதுக்கு நிலம் தான் இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இங்கே பாருங்களேன், வேஸ்ட்டான பக்கெட்டை பயன்படுத்தி அதிலே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நெல்லை வளர்த்துருக்காருன்ட்டு. சும்மா வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன் இந்த ஒரு ஐடியா. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். அடேங்கப்பா, கடலில் அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்மளும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கையில் கொப்பளம் போகிற அளவுக்கு வந்து பிடிங்கிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக அறுவடை பண்ணிட்டு போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின். இதுதாங்க கார்டன் லீஃப் ரேக். இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் கீழே விழுந்துருக்கக்கூடிய இலைகள்லாம் சுலபமாக வந்து கலெக்ட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாங்க. சும்மா வேறு லெவலில் இருக்குது பாருங்களாங்க. நெல் அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ப்ரஷ் கட்டர் மிஷின் தாங்க இது. இதை பயன்படுத்தி நம்ம சுலபமாக நெல் அறுவடை பண்ணிக்கலாங்க. இனி கூலி ஆள்லாம் கிடைக்க மாட்டாங்கன்ற கஷ்டமே இல்லை. இதை பயன்படுத்தி நம்மளே சுலபமாக அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள், வேறு லெவலில் இல்லை. நம்ம வீட்டு தோட்டங்களில் பைப் லைன்லாம் போகிறதுக்கு தேவையான குழிகள் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூலுங்க. இந்த டூலை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக குழி எடுத்து பைப் லைன் போட்டு ஈஸியாக வந்து தண்ணி பாய்ச்சிக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு டூல். நெல் அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஸ்டபிள்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணிட்டே போகிறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் இருக்குல்ல. வெங்காயத்தை அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷின் தாங்க இது. நம்மளாம் கஷ்டப்பட்டு கையில் பிடிங்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்கும்போது நம்ம ஈஸியாக டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு சுலபமாக அறுவடை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வேறு லெவலில் இருக்கும். நிலத்தை உழுறதுக்கு நீ டிராக்டர்லாம் தேவையில்லைங்க. இந்த மாதிரியான ஒரு மினி பவர் டில்லர் மிஷின் மட்டும் வாங்கிட்டா போதுங்க. இதை பயன்படுத்தி நீங்களே சுலபமாக அந்த நிலத்தை உழுதுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் களைகளை ரிமூவ் பண்ணிக்கலாம். விவசாயத்துக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான மிஷினுங்க இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இங்கே பாருங்களாங்க, சட்டி கலப்பையை மூணு விதமான ஆங்கிளில் வச்சு எவ்வளோ அழகாக வந்து நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்கு பாருங்களேன் பார்க்குறதுக்கு. நம்மளாம் ட்ரிப்பில் என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருப்போங்க. அது ஒரு டைமில் ஒரு ஒரு தாங்க போட்டுட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், அதை தனியாக மிஷின் கண்டுபிடிச்சி எவ்வளோ பிரமாதமாக ஒரே டைம்லேயே பாருங்களேன் ஆறு ரூபா வந்து போட்டே போகிறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குது பாருங்க. அடடா, இங்கே பாருங்கள், சைக்கிளோட வீல்லையே வந்து கலப்பை அட்டாச் பண்ணி எவ்வளோ சூப்பராக மக்காச்சோள பயிர்களுக்கு அடிக்கக்கூடிய களைகளை எவ்வளோ அழகாக வந்து மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணிட்டே வராங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா. நம்மளாம் உரத்தை கீழே குனிஞ்சபடி கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களாங்க, அதுக்கெல்லாம் தனியாக மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க. சும்மா நின்னபடியே ஒரு ஸ்ப்ரே மிஷின் மாதிரி இருக்குது, அதில் உரத்தை கூட்டிட்டு எவ்வளோ அழகாக போட்டே போகிறாங்களா. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின். நம்மளாம் டயர் வேஸ்ட் ஆச்சு என்னங்க பண்ணுவோம், தூக்கி தானே போடுவோம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அந்த வேஸ்ட்டான டயரே பயன்படுத்தி அதிலே மண்ணெல்லாம் கொட்டி எவ்வளோ சூப்பராக வந்து மரக்கன்றுலாம் வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ஐடியா. ஆனால் இங்கே பாருங்கள், திராட்சை செடியில் எக்ஸ்ட்ரா வளரக்கூடிய அந்த கொழுந்தெல்லாம் எவ்வளோ சூப்பராக இவங்க குச்சியை வச்சு டிராக்டர் நின்னபடி அடிச்சுட்டு எவ்வளோ சூப்பராக வந்து ப்ரூன் பண்ணிட்டே வராங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது பாருங்க இந்த ஒரு ஐடியா. இதுதாங்க மினி ரொட்டவேட்டர். இதை பயன்படுத்தி வாழைக்கட்டை கட்டியில் எவ்வளோ பிரமாதமாக அந்த நிலத்தை உழுது போகிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். இது மூலமாக களைகளை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்லங்க. நெல் அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்ம ஊரில் பெரிய பெரிய மிஷின் தாங்க பார்த்துருப்போம். அந்த வீடியோவில் பாருங்க, இந்த ஒரு சின்ன மிஷினை பயன்படுத்தி இல்லை எவ்வளோ சூப்பராக மேனுவலாக அறுவடை பண்ணிட்டே போகிறாருன்ட்டு. இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் நீங்கள் வாங்கிட்டுனா போதுங்க, யாரோட தயவும் இல்லாமல் நீங்களே அறுவடை பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்ல. நம்ம ஊரில் மரத்தை பிடுங்கணும்னா ஜேசிபி தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களாங்க, இந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக இவங்க வேரோட பிடிங்கிட்டாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு. ஒரு சீடிங் மிஷின் வச்சுட்டு பாத்தியோட ஒரு பக்கத்தில் தான் வந்து விதைகள் நடவு பண்ண முடியும்னு எவ்வளோ பிரமாதமாக ரெண்டு சீடிங் மிஷினை வெல்டிங் வச்சுட்டு ஒரே டைமில் பார்க்கலாம் பாத்தியோட ரெண்டு பக்கமாக விதைகள் நடவு பண்ணிட்டே வராங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா. டேங்கப்பா, சோயாபீனை பறிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதம் மரக்கட்டையில் இப்போ நாலஞ்சு ஜானி அடிச்சுட்டு அதில் வச்சு இருக்கிறது மூலம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக தனியாக பிரிச்சு எடுக்கிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா. நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணுங்க. அடேங்கப்பா, இங்கே பாருங்கள், நெல் அடிக்கிறதுக்கு நிறைய பேர் மிஷினில் வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக பைக்கோட வீலை சுற்றி விட்டுட்டு அதிலே இப்போ நெல்லை தூக்கிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து நெல்லை பிரிச்சு எடுக்கிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா.
நம்ம நடந்தபடியே மிஷினை பிடிச்சிட்டு களையை ரிமூவ் பண்ணக்கூடிய பவர் மிஷின் தாங்க பார்த்துருப்போம். அந்த வீடியோவில் பாருங்கள், சும்மா புதுசாக உட்காந்தபடியே வந்து களையை ரிமூவ் பண்ணுற மாதிரி சூப்பராக ஒரு பவர் மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. கூலியாளர்லாம் இப்போலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மிஷினை வாங்கிட்டா நம்மளே தோட்டத்தில் இருக்கக்கூடிய களைகளை சுலபமாக ரிமூவ் பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு குச்சியில் ஒரு கம்பி மாதிரி அட்டாச் பண்ணிட்டு பருத்தி அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய செடிகளை எவ்வளோ சூப்பராக வந்து வேரோட பிடுங்கி எடுக்கிறாருன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா. ஆனால் இங்கே பாருங்கள், மோட்டரோட பெல்ட்டை எவ்வளோ சூப்பராக டிராக்டரோட டயரில் வந்து மாட்டி விட்டு டயரை சுற்றுறது மூலமாக எவ்வளோ அழகாக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க அந்த ஒரு ஐடியா. ஆனால் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டீசல்லாம் செலவாகுங்க. செடிகளுக்கு இன்னைக்கு கீழே குனிஞ்சு கஷ்டப்பட்டு உரம் போகிற வேலைலாம் இல்லைங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக வேஸ்ட்டான வாட்டர் கேனே பயன்படுத்தி அதிலே பைப்பை இன்சர்ட் பண்ணி எவ்வளோ பிரமாதமாக வந்து நின்னபடியே செடிகள் உரம் போட்டே போகிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன் இந்த ஒரு ஐடியா. அடடா, எவ்வளோ பிரமாதமாக கலப்பையும் வீடரையும் பாருங்களேன் இந்த வண்டியில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக தள்ளிட்டு போகிறது மூலமாக பாருங்களேன் நிலத்தையும் உழுகுறாங்க, களையை ரிமூவ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். அடேங்கப்பா, பாத்தி போடுறது தாங்க நம்மளாம் மிஷின் பார்த்துருப்போம். ஆனால் அந்த பாத்தியை உடைக்கிறதுக்கெல்லாம் மிஷின் இருக்குன்னு தெரியுமாங்க? இங்கே பாருங்களேன், இந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக உடைச்சிட்டே போகிறாங்கன்னு. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின். நம்மள தான் களைகள்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆளுங்க வச்சோ இல்லை மருந்து வச்சோ வந்து சாவடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி ஒரு ப்ளே மீட்டர் பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து நெருப்புலாம் எரிச்சு சாவடிச்சிட்டே போகிறாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன் இந்த ஒரு டெக்னாலஜி. மக்காச்சோளத்தை உடச்செடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக கட்டையிலே பாருங்கள், ஒரு கம்பியை வந்து இன்சர்ட் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக தேய்ச்சி மூலமாக உடச்செடுக்கிறாங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த ஒரு ஐடியா. செடிகள் நடுறதுக்கு தேவையான குழி எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினை டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு போகிறது மூலமாக சூப்பராக அந்த குழி எடுத்துகிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த ஒரு மிஷின். செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா. இங்கே பாருங்களேன், வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சிட்டு அப்புறம் பாருங்களேன் ஒரு டப்பா வச்சிருக்காரு. அதே வந்து குச்சி அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து மொண்டு ஊற்றிட்டே போகிறாருன்னு சூப்பராக இருக்குல்ல அந்த ஒரு ஐடியா. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளாம் நெல்லை காய வைக்கணும்னா காலை வச்சு தாங்க துவைக்கிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அந்த ரொட்டவேட்டரை பயன்படுத்தி எவ்வளோ வந்து கழிச்சு விட்டே போகிறாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். எப்படி தான் இவ்வளோ யோசிக்கிறாங்கன்னு தெரிலங்க. இதுதாங்க சிலிக்கான் தம் நைஃப்ங்கிற இதில் ஒரு இரும்பு டிப் மாதிரி வந்துருங்க. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் விளைஞ்சிருக்கக்கூடிய காய்கறி, பழம், கீரை எல்லாமே வந்து சுலபமாக அறுவடை பண்ணிக்கலாங்க. வேறு லெவலில் இருக்குல்ல. நம்மளா நெல்லை தூத்துறதுக்கு காற்றடிக்கும் போது முறத்தை வச்சு புடச்சிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோவில் பாருங்க, ஒரு விண்மில் மாதிரி செட்டப் வச்சுட்டு எவ்வளோ சூப்பராக ஜேசிபி வச்சு கொட்டுறது மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து தூத்துறாங்கன்ட்டு எப்படி தான் இவ்வளோ யோசிக்கிறாங்கன்னு தெரியலங்க. வேறு லெவலாக இருக்குது பாருங்களேன். மல்ச்சிங் சீட்டில் செடியில் இருக்க தேவையான குழி எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக இரும்பு கம்பியிலே பாருங்களேன் ஒரு முழுமை செட்டப் ரெடி பண்ணி எவ்வளோ சூப்பராக வலிச்சு போட்டு வராங்கன்னு வேறு லெவல். இதுதாங்க ட்ரிப் இரிகேஷன் ட்ரிப்பர். ட்ரிப் லைன்லேயே இந்த மாதிரி வந்து ட்ரிப்பர் வந்து நம்ம அட்டாச் பண்ணுறது மூலமாக நம்ம ஒரு செடிகளுக்கு ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் மாதிரி தண்ணி வந்து பாய்ச்சிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்களேன். ரோடு பண்ண முள்ளங்கியை கட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு கேஜெட்டுங்க. அதோட பேர் ரேடியஸ் ஸ்லைசருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணுறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. எவ்வளோ பிரமாதமாக டிராக்டரோட வீலை மாடிஃபை பண்ணி அதிலே பாருங்களேன் ஃபெர்டிலைசர்ஸ் பண்ணிட்டு அட்டாச் பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்து உரம் போட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. அடா பாவிங்களா, இங்கே பாருங்களாங்க, நிலத்தை உழுதுக்குலாம் காரை பயன்படுத்துகிறாங்க. பின்னாடி ஒரு கலப்பை அட்டாச் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டிட்டு போகிறது மூலம் பாருங்க எவ்வளோ சூப்பராக உழுதுகிட்டே போகிறாங்கன்ட்டு. சரியான பணசார விவசாயியாக இருப்பாங்க போலங்க.
அடடா, பந்தல் விவசாயம்னா இப்படி தாங்க பண்ணணும். எவ்வளோ அருமையாக வந்து பந்தல் போட்டிருக்காங்க பாருங்க. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் போலங்க. அதுல நடுவில் பாருங்களேன், வாய்க்கால் வாசல் ரெடி பண்ணி அதிலே பாருங்க அறுவடை பண்ண காய்கறிலாம் வச்சு எவ்வளோ சூப்பராக கொண்டு போகிறாங்கன்னு வேற லெவலில் இருக்கு போல அந்த ஒரு ஐடியா. என்ன பிள்ளை கட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா. நம்ம சாப்பர் மிஷினை கையில் சுற்றி இருந்தால் கையில் குணத்தை வலிக்க ஆரம்பிச்சு. அந்த மாதிரி டைம் இந்த வீடியோ பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக சைக்கிளோட வீலை பயன்படுத்தி எவ்வளோ தான் சாப்பர் மிஷினை சுற்ற விட்றாங்கன்னு வேற லெவலில் இருக்கு பாருங்க இந்த ஒரு ஐடியா. நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக சட்டி கலப்பையை பயன்படுத்தி ரெண்டு பக்கத்துல வந்து மண்ணை வெட்டி எவ்வளோ சூப்பராக வந்து பாத்தி போட்டே வராங்கன்னு வேற லெவலில் இருக்குல்லங்க. அடேங்கப்பா, மஞ்சள் அறுவடை பண்ணுறதுக்குலாம் மிஷின் இருக்குன்னு எத்தனை பேருங்க தெரியும்? இந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக அந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி மஞ்சள்லாம் வந்து அறுவடை பண்ணிட்டே போகிறாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக கலெக்ட் பண்ணிக்கலாம் போல. சூப்பராக இருப்பாங்க அந்த ஒரு மிஷின்.
பழைய தீவன பில்லை கட் பண்ணக்கூடிய மிஷின் எல்லாம் மாடை பயன்படுத்தி சுத்த விட்டு கட் பண்ணி தாங்க பார்த்துருப்பாங்க. அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக துணியை பயன்படுத்தி ரெண்டு பேர் ரொட்டேஷன் பண்ணுறது மூலமாக எவ்வளோ அழகாக தீவனத்தெல்லாம் கட் பண்ணுறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா.
நிறைய கடைகளில் இந்த மாதிரி தாங்க லைட்டை போட்டு தக்காளி நல்லா ஏமாற்றி விற்கிறாங்க. லைட் வச்சு இல்லாத போது பாருங்களேன் தக்காளியோட கலர் எப்படி இருக்குது, ரிலேஷன்ஷிப்பில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பார்த்து உஷாராக வாங்கிக்கோங்க.